வணக்கம் மக்களே, கேப்டன் subhman gill மறைமுகமா விமர்சனம் பண்ணிருக்காரு shardul thakur. திடீர்னு இவர் இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில விளையாடிய நிதிஷ் ரெட்டிக்கு பந்து வீச்சுல அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஓபனிங் ஓவர்களை பும்ரா, ஆகாஷ்தீப் வீச அடுத்த ஓவர்களை முகமது சிராஜ் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் வீசியிருப்பாங்க. அந்த போட்டியில நிதிஷ் ரெட்டிக்கு 22 ஓவர்கள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா தற்போது நான்காவது டெஸ்ட் போட்டியில நிதிஷ் ரெட்டிக்கு மாற்றா வந்திருக்கக்கூடிய shardul thakurக்கு சரியாக ஓவர் வழங்கல. 14வது ஓவர்ல பந்து வீச வந்த shardul thakur தொடர்ச்சியா 5 ஓவர் வீசினதுக்கு அப்புறம் அவருக்கு அடுத்த வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. அந்த 5 ஓவர்கள்ல 35 ரன்ஸ வாரி வழங்கியிருக்காரு. அதாவது எக்கனாமி 7 இருந்துச்சு. இதனாலதான் shardul thakurக்கு தொடர்ச்சியா அடுத்தடுத்து ஓவரை கொடுக்கல subhman gill. Shardul thakur மட்டுமல்ல, முகமது சிராஜ் 10 ஓவர்கள்ல 58 ரன்களையும், அன்ஷுல் கம்போஜ் 10 ஓவர்கள் 48 ரன்களையும் விட்டு கொடுத்து சொதப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட shardul thakur மாதிரியே இவங்களும் அதிக ரன்ஸ கசிய விட்ட நிலையில ஷர்துலுக்கு மட்டும் ஏன் 5 ஓவர்களோ நிறுத்திட்டாங்க அப்படின்ற விமர்சனம் இருந்துச்சு. இந்த நிலையில ரெண்டாவது நாள்ல 46 ஓவர்களை இந்தியா வீசும் போது வெறும் 5 ஓவர்களை மட்டும் ஏன் உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்ற கேள்விக்கு shardul thakur பதில் சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இது நான் எடுக்கிற முடிவு கிடையாது, கேப்டன் எடுத்த முடிவு. எனக்கு எத்தனை ஓவர் கொடுக்க வேண்டும் அப்படின்றத கேப்டன் தான் தீர்மானிக்கணும். என்னாலையும் கூடுதலா 2 ஓவர்கள் வரைக்கும் வீச முடியும், ஆனா கேப்டன் அதுக்கான வாய்ப்பு எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிருக்காரு. அதோட ஓவருக்கு சராசரியா தலா 7 ரன்கள் வரைக்கும் விட்டு கொடுத்ததை பத்தி பேசின shardul thakur, மான்செஸ்டர்ல சரியான லைன் லென்த்தை பிடிச்சு தொடர்ச்சியா பந்து வீச கடினமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்கிட்ட அதிக அனுபவம் இருக்கு, அதை வச்சு என்னால அபாரமா பந்து வீச முடியும் அப்படின்னு சொல்லிருக்காரு. பொதுவா ஏன் அதிக ஓவர்ஸ் வீசல அப்படின்னு பவுலர்கள் கிட்ட கேள்வி எழுப்புனா சூழ்நிலைக்கு தகுந்துதான் அணில முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு கூறி முடிச்சிருவாங்க. ஆனா தற்போது shardul thakur கில்ல குறிப்பிட்டு எனக்கு அதிக ஓவர்களை கொடுக்க மறுக்கிறாரு அப்படின்னு மறைமுகமா தெரிவிச்சிட்டாரு. இந்திய அணியில shardul thakurக்கு 33 வயசாகுது. தற்போது நிதிஷ்குமார் ரெட்டி தொடர்ச்சியா அபாரமா செயல்பட்டு வரதாலேயோ, பேட்டிங் தெரிஞ்ச அன்ஷுல் கம்போஜோ அணியில இணைஞ்சிட்டதாலேயோ தற்போது இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல shardul thakur தன்னுடைய திறமையை நிரூபிக்கல அப்படின்னா அடுத்த வாய்ப்பே கிடைக்காது அப்படின்ற நிலைதான் இருக்கு. இந்த நேரத்துல shardul thakurஐ நம்பாம அவருக்கு அதிக ஓவர்களை கொடுக்காம கில் இருக்காரு. இதனால shardul thakur தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்காரு. shardul thakur இதுவரைக்கும் இந்திய அணிக்காக மொத்தமே 13 டெஸ்ட் போட்டிகள்ல தான் விளையாடி இருக்காரு. அதுல 18.8 சராசரியில 377 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. 33 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. குறிப்பா ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸ்ல 7 விக்கெட்ஸை கைப்பற்றி மேட்ச் வின்னராகவும் இருந்திருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.